வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2024 Group 2 Maths Answer Key discussion தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஆறாவது வீடியோ. இதுல ஒரு டைரக்ட் கொஸ்டின் நம்ம எடுத்ததே வந்திருக்குங்க. சதவீதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக எடுத்திருந்தேன். மொதல் பார்ட்டில் 77 கணக்குகள் மட்டும் பாருங்க போதும். இதே மாடலில் கன்ஃபார்மாக ஒரு கொஷின் வரும். 2013லேருந்து 2022 வரைக்கும் குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு ப்ரூஃபோட ஒரு பிடிஎஃப் கொடுத்துருந்தேன். அதில் 76 கணக்கு இருக்குது இல்லையா, அதில் 77 கணக்கு இருக்கும். அதில் 76வது கணக்கா நம்ம எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சேம் கொஷின் காங்களேன். இது வந்து 8th new புக்கில் தாங்க இருக்கு, இல்லைன்னு சொல்ல. கோபி ஒரு மணிக்கணினியை 12% லாபத்தில் விற்கிறார். மேலும் ரூபாய் 1200 கூடுதலாக விற்றால் லாபம் 20% இருந்தது. அப்ப மணிக்கணினியோட அடக்க விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அசல், சரிங்களா? இந்த கேள்வி பாருங்க, அப்படியே நம்ம கொடுத்தது தான். அதுதான் முதல்ல சொல்லிட்டு இது 8th new புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க, நம்ம நடத்துனதுல இருந்தும் வந்திருக்குன்ற, சரிங்களா? ஸோ இப்போ என்னன்னா நீங்களே பாருங்களேன், அசல் தான் கேட்டிருக்காங்க. ஒரு கோபின்றவர் ஒரு லேப்டாப் விற்கிறாரு, அதனால அவருக்கு ஒரு 12% லாபம் வருது. அது எவ்வளோலாம் கொடுக்கல, சரிங்களா? இப்போ நான் ஒரு 1200 ரூபாய் இன்க்ரீஸ் பண்றேன் அந்த ரேட்டை. அப்படி 1200 ரூபாய் நான் இன்க்ரீஸ் பண்ணனா எனக்கு லாபம் வந்து 12 இருந்தது 20 மாறிடும். அப்படின்னா அசல் என்னன்னு கேட்குறாங்க. நல்லா யோசித்து பாருங்களேன், 12% லாபத்தில் தான் வித்தாரு. ஒரு 1200 ரூபாய் அதிகரிச்சா 20% கன்வெர்ட் ஆயிடுது. அப்ப இந்த 15 20ஆல கழிச்சா 8%ன்னு வருமா? அப்போ 8%ன்றது 1200ன்னு மறைமுகமா சொல்லியிருக்காங்க. நான் ஒரு கீ பாயிண்ட் எடுங்க, ஆன்சர் வந்துரும் சொல்லியிருப்பேன். அதாவது 8%னா 1200 ரூபாய், அப்ப 100% என்ன? இதான் கணக்கு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கீ பாயிண்ட். அப்போ நான் என்ன பண்ணலாம், அசல் கண்டுபிடிக்க அசலை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அசலுக்கு பக்கத்திலேயே பர்சன்டேஜை பெருகிறேன். பர்சன்டேஜ் 8ன்னு தெரிஞ்சு வச்சிருக்கேன், சரிங்களா? இதுக்கு ஈக்குவல் 1200. இப்போ எனக்கு என்ன தேவைன்னா அசல் வேணும், எக்ஸ், சரிங்களா? அப்போ இந்த 8 ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமோனா வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பேருக்கு சொல்லியிருப்பேன். ஞாபகம் இருக்குதா? கரெக்டுங்க. இப்போ சுருங்க ஆன்சர், இதில் பாதி 4ங்க, இதில் பாதி 6, 600, மறுபடியும் இதில் பாதி 2, இதில் பாதி 300, மறுபடியும் இதில் பாதி 1, இதில் 300ல் பாதி 150, 150 ஒரு 100 பெருகுனா எப்படி வருது? 150 ஒரு 100னா 2 0 போட்டுக்கிறேன், 15,000. 15,000 இருக்கா அப்படின்னு பார்த்தா பர்ஃபெக்டாக ஆப்ஷன் ஏவில் இருக்குது. எத்தனை பேர் இதை கரெக்டாக போட்டீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நம்ம நடத்தின கிளாஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்றதும் சொல்லிடுங்க, சரிங்களா? அது அடுத்த கேள்விங்க. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்டைரக்டாக தான் கேட்டிருக்காங்க. இது 2022 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. 10 மீட்டர், 5 மீட்டர், 1.5 மீட்டர் அளவுள்ள ஒரு நீர் தொட்டியின் கொள்ளளவு எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி 3 வேல்யூ கொடுத்துட்டு நீர் தொட்டின்னு சொன்னாவே கன அளவு தான் கேட்குறாங்க. ஸோ செவ்வகத்தோட கன அளவுக்கு இது மூணுத்தையும் பெருக்கிங்க ஆன்சர்னு சொன்னேன், ஞாபகம் இருக்குதா? இது கூட இப்போ லாஸ்ட்டாக ஒரு 3 நாள் கிளாஸில் தான் நான் நடத்திருப்பேன், கரெக்டா? சூப்பர். அப்போ இங்கே பாருங்க, இதே மாடல் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு நீச்சல் குளம் 24 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்டுள்ளது. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஆண்கள் அந்த குளத்தில் குதிக்கும் பொழுது நீரின் உயரம் 1 சென்டிமீட்டர் உயர்கிறது. ஒரு ஆண் சராசரியாக வெளியேற்றும் நீரின் அளவு 0.1 மீட்டர் ஸ்கொயர் எனில் அந்த நீச்சல் குளத்தில் எத்தனை ஆண்கள் உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீளம் இருக்கு, அகலம் இருக்கு, உயரமும் 1 சென்டிமீட்டர்னு எழுத்துல கொடுத்துருக்காங்க. அப்போ அதே மாதிரி தான் இதுவும். இங்க பாருங்க, இந்த கணக்கில் வந்து இது நீளம், அகலம், உயரம் 10 மீட்டர், 5 மீட்டர், 1.5 மீட்டர். அப்போ இந்த ஒரு நீர் தொட்டி அப்படின்னு சொல்லிட்டாவே, அதுவும் இந்த 3 வேல்யூ கொடுத்துட்டாவே இது செவ்வகம் தான். மூணுத்தையும் ஃபர்ஸ்ட் பெருக்கணும். நான் 2 ஸ்டெப்பாக சொல்றேன், நல்லா கவனிச்சிங்க. அப்போ நான் என்ன பண்றேன், இதுல என்னென்ன இருக்கு, 24 மீட்டர், 15 மீட்டர். இங்க பாருங்க, நான் எழுதிட்டுமா? இங்க இருங்க, இதை அழிச்சிடுறேன், இது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், போன கணக்கு போட்டது. ஸோ இதை அழிச்சிட்டேன். 24 மீட்டர் இன்ட்டு 15 மீட்டர் இன்ட்டு இதில் 1 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. நான் எல்லா கணக்குலையுமே சொல்லுவேன், யூனிட் சேமாக இருக்கணும். இப்போ ஒன்று எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்கணும், இல்லை எல்லாமே மீட்டரில் இருக்கணும். ஆனால் எனக்கு என்னன்னா ஒன்று மட்டும் சென்டிமீட்டரில் இருக்குது, 2 வந்து மீட்டரில் இருக்குது. நான் அப்படியே கொஸ்டின் மறுபடியும் ஒரு முறை பார்த்தா இங்கேயும் புள்ளி வச்ச நம்பர் இருக்குது. அதனால ஒரு சென்டிமீட்டரை மீட்டரா மாற்றிக்கிறேங்க. அப்படின்னா எப்படி சார் போகிறதுனா ஒன்றும் இல்லைங்க. இது பாருங்களேன், இப்போதைக்கு நான் ஆன்சர் கீ டிஸ்கஷனுக்காக 1/100ன்னு போட்டிங்கன்னா அதுதான் ஒரு சென்டிமீட்டரை நீங்கள் மீட்டரா மாற்றோன்னா 1/100, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போ இதை 3 பெருக்கினா ஆன்சர் ஒத்துக்கிறேன், ரைட்டா? ஓகே, இது வரைக்கும் கரெக்ட். ஆனால் கொஸ்டின்ல இன்னொரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அந்த நீச்சல் குளத்துல நிறைய ஆண்கள் குளிச்சுட்டு இருக்காங்க. அதில் பர்டிகுலராக ஒருத்தரை மட்டும் எடுத்துக்கிட்டா அவர் மட்டும் அந்த தண்ணியில் வீந்தாருன்னா 0.1 மீட்டர் அளவு தண்ணி வந்து வெளியேறுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதை மட்டும் எடுத்துக்கிறேன், ஆண்கள் சைடில் 0.1ன்னு கொடுத்துருக்காங்க. இங்க இது பாருங்க, 0.1 அப்படின்றத நம்ம இங்க புள்ளி, அதான் நல்லா புரிஞ்சுக்கணும். 0.1 புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கோ அத்தனை ஜீரோ கீழே போட்டுக்கிட்டா நம்பர் என்ன தசம பின்னத்துலேருந்து பின்னமாக மாறிடும். அப்போது என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல 1/10ன்னு எழுதுறேன். புரியுதுங்களா? 0.1 1/10ன்னு எழுதிக்கிறேன். ஏன்னா எல்லாமே பின்னத்தில் இருக்குது, கரெக்டாக இருக்கும். புள்ளி வச்சா கணக்கு போட சிரமமாக இருக்கும். இது வரைக்கும் புரிஞ்சிடுச்சிங்களா? ஓகே. இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸ் வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற 1/10 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாக மாறிடும். அப்போ 24 × 15 × 1/100 × 10 / 1, அவ்வளோதான். கரெக்டா? இதை சுருண ஆன்சர். ஏன்னா இங்க பாருங்க, இது பின்னத்தில் இருக்குது, ஈக்குவல் டு என்ன போனால் தலைகீழ மாறிடும். கரெக்டா? ரைட்டுங்க. அப்போ இதை அடிங்க பார்க்கலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, ஈரஞ்சு 10. இந்த ரெண்டுல பாதி 1, 24ல பாதி 12, 12 3 என்ன 12 3 24, 24 ஒரு 12 36. ஆப்ஷன் எங்க பாது இதோ இருக்குது பாருங்க, 36 பி தான் சரியான விடை. இது எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து இதை பெருசாக கிளாஸ் எடுக்கலை, ஜஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தோம் சதுரம் செவ்வகத்தில் இருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும்னு. அந்த மாதிரி செவ்வகத்தில் கேட்டிருக்காங்க. நம்ம நடத்தாத போது இதை இது சொல்ல முடியாது. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இதை பற்றி நிறைய கணக்கு டிஸ்கஷன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஆனால் ஒரு கொஷின் டைரெக்டாகவே வந்திருக்கு, அதுக்கு நான் ப்ரூஃபே காமிச்சிட்டேன், போதும். நான் அடுத்த இதில் சொல்கிறேன். கொஞ்சம் எங்களுக்கு நெட்டு வந்து ஒயர் வந்து கட் ஆயிடுச்சு, ஃபைபர் இது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய வீடியோலாம் என்னால் போட முடியாது, சின்ன வீடியோ போட்டு மொபைல் டேட்டாவில் தான் சென்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால் அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு 18 கணக்கு பார்த்தாச்சு. 18 கணக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 கணக்கு நம்ம நடத்தினதை வச்சே போடுற மாதிரி தான் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் என்ன மாதிரி சம்ஸ் இருக்குன்னு. சரிங்களா? Bye brother and sister.